வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடத்தப்படும் தொடர் தாக்குதல்களும் இஸ்கான் தலைவர் சின்மோயி கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டதும் உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் வங்கதேச இடைக்கால அரசுக்கு எதிராக மத்திய அரசு அதிரடி நடவடிக்கையை விரைவில் எடுக்க இருக்கிறது. மேலும் வங்கதேச இந்துக்களுக்கு குரல் கொடுக்க நாடு தழுவிய போராட்டத்தை பாஜக மற்றும் இந்து மத அமைப்புகள் ஏற்பாடு செய்திருப்பதாக முன்னமே செய்திகள் வெளியான நிலையில் அதன் தொடர்ச்சியாக இன்று தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் சென்னை டிஜிபி அலுவலகம் சென்றுவிட்டு வெளியே செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசுகையில், வங்கதேசத்தில் உள்நாட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சம்பவம் என்றால் அங்குள்ள சிறுபான்மை இந்துக்கள் தாக்கப்படுவது, உடைமைகளை கொளுத்துவது, கொலை செய்வது, பெண்கள் துன்புறுத்தலுக்கு ஆளாவது என்று சிறுபான்மை இந்து மக்கள் துயரத்தை அனுபவித்து வருகின்றனர். இடைக்கால அரசு உருவான பிறகு மீண்டும் அதே பதற்றம் அங்கு தொற்றிக் கொண்டிருக்கிறது. வங்கதேச இந்து மக்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக வருகிற 4ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரிலும் வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தப்படுகிறது. அதற்காக டிஜிபி அலுவலகத்தில் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்து அமைப்புகள், ஆன்மீக அமைப்புகள், மடாதிபதிகள், சன்னியாசிகள் கலந்து கொள்கின்றனர். இந்த போராட்டத்தில் சிறுபான்மை அமைப்புகளும் கலந்து கொள்ளலாம் என்று கூறினார். இதற்கிடையில் பத்திரிகையாளர் ஒருவர் Annamalai கலந்து கொள்வாரா என்று கேட்டதற்கு, இது பாஜக சார்பாக நடப்பதில்லை, வங்கதேச இந்து உரிமை மீட்பு குழு அமைக்கப்பட்டு அதன் சார்பாக நடக்கிறது. தலைவரும் இந்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்தான், நிச்சயமாக கலந்து கொள்ளலாம். இந்த போராட்டத்தை இந்து சமூக தலைவர்கள் ஒருங்கிணைக்கிறார்கள், எல்லோரும் சேர்ந்துதான் செய்கிறோம். இதை அரசியல் ரீதியாக பார்க்கவில்லை, இந்து சமுதாய உணர்வுள்ள அனைவரும் கலந்து கொள்ளலாம் என்று பதிலளித்தார். தொடர்ந்து Annamalai 3 மாதம் கழித்து கமலாலயம் வருவது குறித்து பேசிய அவர், Annamalai 2ஆம் தேதி கமலாலயத்துக்கு வருகிறார். காலை 10 மணிக்கு பிரம்மாண்டமான சிறப்பான வரவேற்பு பாஜக தொண்டர்களால் வழங்கப்பட இருக்கிறது என்றும் கூறினார். இந்த நிலையில் தமிழக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா வங்கதேசத்தில் நடப்பது குறித்து பதிவிட்ட எக்ஸ் வலைதள பதிவில், வங்கதேசத்தில் சிந்துவது இந்துவின் ரத்தமே, நம் உறவுகளை காக்க நாம் குரல் கொடுக்காவிட்டால் வேறு யார் குரல் கொடுப்பார்கள்? அந்நிய மதத்தவர் எண்ணிக்கையில் அதிகமானால் வங்கத்தில் இன்று நடப்பது நாளை பாரதத்தில் எங்கும் நடக்கும். எங்கோ இருக்கும் பாகிஸ்தானுக்காக, லெபனானுக்காக, ஈரானுக்காக இங்கு குரல் கொடுக்கும் மதச்சார்பின்மை வாதிகள் ஏன் வங்கத்தில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக இதுவரை குரல் கொடுக்கவில்லை? திராவிட கம்யூனிச மதச்சார்பற்ற அரசியல்வாதிகள் இந்துக்களுக்கு துயரம் நிகழும் போது மட்டும் மௌனம் காப்பது ஏன்? ஹிந்து என்றாலே அவர்களுக்கு இரண்டாம் பட்சம்தான் என்பதை மீண்டும் ஒருமுறை அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். வங்கதேச இந்துக்களுக்காக இன்று ஒன்று திரண்டு குரல் கொடுப்போம் என்று பதிவிட்டார். இந்த பதிவு இந்துக்களை விழிப்படைய செய்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.